ஜக்கி வாசுதேவ் தன்னுடைய மகளை வந்து திருமணம் செய்து வைத்து வெளிநாட்டுக்கு அனுப்பி மகள் நல்லபடியா இருக்கணும், நல்லா வாழணும்னு சொல்லி அனுப்புறாரு. ஆனா தன்னுடைய யோகா மையத்துக்கு வர பெண்களை சாமியாராக்கி சன்னியாசனம் போக வைக்கிறாரு. இந்த சன்னியாசம் போக வைக்கிற அந்த விஷயத்துல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நீதிபதி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. நீதிமன்றத்துல வழக்கு தொடுறாங்க. அந்த வழக்குக்கு விசாரணைக்கு வரும்போது இந்த விஷயத்த நீதிபதி சொல்றாரு. சொன்ன உடனே இன்னைக்கு தமிழகத்துல இருக்கிற எல்லோரும் ஆச்சரியப்படுறாங்கன்னு சொல்லலாம். ஈசா யோகம் அதற்கு அதிர்ச்சியா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு நீதிபதியே வந்து தன் அவருடைய பொண்ணை மட்டும் நல்லா வாழ வைக்கிறாரு, ஆனா மற்ற பெண்களை வந்து சம் சாமியாராக்குறாரே, ஏன்? அதுக்கு ஒரு காரணம் இருக்கும், மறைமுகமாக காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படி கேள்விகளை வச்சது இன்னைக்கு பல விஷயங்களை வந்து கிளப்பி விட்டுருக்குன்னு சொல்லலாம். இதனால என்ன ஆகுதுனாக்க, பழைய வழக்குகள், ஈசா யோகத்தின் மீது இருக்கிற பழைய வழக்குகளை ஃபுல்லாக எடுங்க, அவங்க மேல என்னென்ன புகார்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி தோண்டி எடுங்க அப்படின்னு சொல்லி எடுக்க வச்சிருக்காங்க. இதனால என்ன ஆகுதுனாக்க, ஈசா யோகா மையத்துடைய பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்குது. யோகா மையம் வந்து நடத்துறதுக்கே வந்து சிக்கல் வரும் அப்படிங்கிற விஷயம்லாம் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்க முடியும். இன்னைக்கு ஈசா மையத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். ஈசா யோகா மையம் அப்படின்னு உடனே கோயம்புத்தூர் போகிற சுற்றுலா பயணிகள் எல்லோரும் வந்து அந்த இடத்துல ஈசா சிலைக்கு முன்னாடி ஒரு செல்ஃபி எடுக்காம யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படி போன உடனே ஈசா யோகா மையத்துக்கு போய் ஒரு செல்ஃபி எடுத்துருவாங்க. அந்த அளவு ஒரு பரபரப்பாக எல்லோருக்கும் பப்ளிசிட்டியான இடமா மாற்றிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே இது மேலே ஒரு புகார் இருக்கு, காடுகளை அழித்து இந்த ஜக்கி வாசுதேவ் இந்த ஈசா யோகா மையத்தை நிறுவினார்னு சொல்லி குற்றச்சாட்டு இருக்குங்க. இப்படி இருக்கும்போது இங்க ஒரு பேராசிரியர் என்ன பண்றாருன்னா, பேரு காமராஜ், அவரு ஹைகோர்ட்டில் போய் ஒரு வழக்கு தொடுறாரு. என்னுடைய இரண்டு மகள்கள், அதாவது ஒரு முப்பத்தெட்டு வயசு நாற்பத்தி ரெண்டு வயசுக்கார அந்த பெண்கள் ரெண்டு மகள்கள், இரண்டு மகள்களும் வந்து ஈசா யோகா மையம் போனாங்க. போய் அங்கே நான் யோகா பயிற்சி பெற போறேன்னு சொல்லி போயிருந்தாங்க. போன இடத்துல ஜக்கி வாசுதேவ் அவங்களுக்கு மூளை சலவை செய்து அவங்கள சன்னியாசனம் போக வச்சுட்டாரு. இன்னைக்கு நாங்கள் போய் எங்கள் பிள்ளைய போய் பார்க்கணும்னு சொல்லி போனாலும் பார்க்க விட மாட்டாங்க, தடுக்கிறாங்க. எங்கள் பிள்ளைகளை வந்து ரூமில் அடைச்சி வச்சு சித்திரவதை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கு விசாரணைக்கு வருது. விசாரணைக்கு வந்த இடத்துல நீதிபதி பல சந்தேகங்கள் எழுப்பிட்டார்.
ஜக்கி வாசுதேவ் தன்னுடைய மகள் இருக்கு பார்த்தீங்களா, தன்னுடைய மகளை வந்து அன்பா வளர்த்தார், ஆசையாக வளர்த்தார். வளர்த்து ஒரு நல்ல இடத்துல திருமணம் செய்து வைத்து, அதுவும் இல்லாமல் வெளிநாட்டுக்கே அனுப்பிட்டாருங்க. வெளிநாட்டுக்கு அனுப்பி அங்கே செட்டில் ஆகிக்க, ஹஸ்பண்டோட செட்டில் ஆகிக்கன்னு அனுப்பிட்டாரு. ஆனால் ஈசா யோகா மையத்துக்கு வார மற்ற பெண்களை வந்து சாமியார போயிரு, நீ வந்து துறவரம் மேற்கொண்டு அப்படின்னு சொல்லி மொட்டை அடித்து துறவரம் மேற்கொள்ள வைக்கிறாரு. ஏன் அதுவும் வந்து தன்னுடைய பொண்ணாக நினைக்க வேண்டியதானே? தன்னுடைய பொண்ணு மட்டும் நல்ல வாழ்க்கை வாழணும், மற்ற பொண்ணுகளை வந்து துறவரம் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஏன் நினைக்கிறாரு? இதுல ஏதோ சந்தேகம் இருக்கு எங்களுக்கு அப்படின்னு சொல்லி நீதிமன்றமே சொல்லிச்சுங்க. ஐ சென்னை ஹைகோர்ட் நீதிமன்ற நீதிபதி சுப்பிரமணியம் அவர்கள் வந்து இந்த விஷயத்தை சொல்றாரு. அது சொல்றது மட்டும் இல்லைங்க, ஈசா யோக மையத்தில் என்னென்ன நடக்குது, உள்ள என்ன நடக்குது, அந்த ஈசா யோகா மையத்தின் மீது என்னென்ன வழக்குகள், யார் யாருக்கு என்னென்ன வழக்குகள் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் தோண்டி எடுங்க அப்படின்னு சொல்லி கோவை மாவட்ட எஸ்பிக்கு வந்து தகவல் சொல்லிட்டாங்க. உடனே வேற வழியில் கோவை மாவட்ட எஸ்பி ஒரு பெரிய படையோட காற்படை எல்லாத்தையும் திரட்டிக்கிட்டு நேர ஈசா யோகா மையத்துக்கு போகிறாங்க. போன இடத்துல சமூக நல ஆய் அலுவலர், அப்புறம் குழந்தைகள் நல அலுவலர், இப்படி எல்லாத்தையும் திரட்டிக்கிட்டு நேரம் உள்ளே போயிட்டாரு. போய் செக்கப் பண்ணணும் அப்படின்ட்டு இருக்காங்க. முதல் நாள் செக்கப் நடந்திருக்கு. அங்கே இருக்கிற அறைகள் அறைகள் ஃபுல்லாக எல்லாம் செக் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து தங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தனித்தனி அறைகள் இருக்குது. அந்த அறைகளில் என்னென்ன இருக்குது ஏது இருக்குன்னு ஃபுல்லாக செக் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி வெளிநாட்டிலேருந்து வர அந்த பக்தர்கள், பக்தர்கள்னு சொல்லக்கூடாது, வெளிநாட்டிலேருந்து வர அவங்க வந்து தங்குவாங்க. அங்கே தங்குற அவங்ககிட்ட வந்து கரெக்டான பாஸ்போர்ட் இருக்கா, விசா இருக்கான்னு சொல்லி எல்லாத்தையும் செக் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி அங்கே பள்ளி இருக்குது, குழந்தைகள் படிக்கிற பள்ளிகள். அந்த பள்ளிகள் போய் குழந்தைகள்கிட்ட வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. குழந்தைகிட்ட எப்படி நடத்துகிறாங்க, என்ன நடக்குது, எது நடக்குதுன்னு விசாரிச்சிருக்காங்க. அதேமாதிரி வந்து அங்கே துறவரம் மேற்கொண்டு துறவியாக இருக்கிற பெண்கள்கிட்டையும் வந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. விசாரணை மேற்கொள்ளப்படும் போது அங்கே video ஆதாரத்துடன், ஏன்னா நாளைக்கு எதுவும் பிரச்சனை பண்ணிடக்கூடாதுங்க, video ஆதாரத்துடனும் அவங்களுடைய எழுத்துப்பூர்வமாக வாங்கி எல்லாமே முடிச்சு விசாரணை, இரண்டு நாள் விசாரணை, ரெண்டு நாள் விசாரணையும் ஃபுல்லாக அங்கே செக் பண்ணிட்டாங்க. இதுடைய தகவல் அப்படின்னா எஸ்பி என்ன சொல்லிட்டாரு, நான் நீதிமன்றத்திடம் சமர்ப்பித்து விடுவேன் அப்படின்ட்டு ஒரே வாரத்தில் முடிச்சிட்டாரு. நீதிமன்றத்துக்கு வந்த பின்னாடி தான் அங்கே என்னென்ன கூறப்பட்டது அப்படின்னு விஷயம் தெரிய வரும். இங்கே கோர்ட்டில் வரும்போது நீதிபதி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன பண்ணாரு, அந்த பேராசிரியர் காமராஜருடைய பொ பெண்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய வர சொல்லிட்டார். வர சொல்லி அவங்ககிட்ட வந்து பேசுகிறாங்க. பேசும்போது அந்த பெண்கள் வந்து கீதா, லதா அப்படிங்கிற ரெண்டு பெண்கள் அவங்க நேராக வந்து நீதிபதி நீதிபதிட்ட, இல்லைங்க நாங்கள் எங்களுடைய முழு மனதுடன் தான் வந்து துறவரம் மேற்கொண்டு இருக்கோம், நாங்கள் யோகா கற்றுக்கொள்ள தான் வந்தோம், இங்கே வந்த இடத்துல எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப அமைதியாக இருந்துச்சு, யோகா கற்றுக்கிட்டு இந்த பாதையில் போகிறது வந்து எங்களுக்கு மன அமைதி மன நிறைவு இருக்குது, அதனால தான் நாங்கள் வந்து துறவியாக மாறிட்டோம், இல்லை வந்து யாருமே எங்களை கட்டுப்படுத்தலை கட்டாயப்படுத்தலை, எதுவுமே செய்யலை, நாங்கள் சுதந்திரமாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்னாலும் நீதிபதி அடுத்து ஒரு கேள்வி கேட்டாருங்க. சரி, நான் உங்கள்கிட்ட பேசும்போது எல்லாமே வந்து நீங்கள் உங்கள் பெற்றோர்களை வந்து ரொம்ப அவமரியாதை பேசுகிறீங்க, உங்கள் பெற்றோர்களை வந்து பிடிக்காம தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் துறவரம் மேற்கொண்டு பக்தி ம மையத்தில் போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து யார் எல்லார்கிட்டையும் வந்து அன்பாக இருக்கணும், அனைவரிடமும் சமமாக தான் இருக்கணும், யாரையும் வெறுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் பக்தி மையத்தில் இருக்கிற விஷயம். ஆனால் நீங்கள் பக்தி மையத்தில் இருக்க முடியுங்க, ஆனால் உங்கள் பெற்றோர்களை இந்த அளவு வெறுத்து போய் பேசுகிறீங்க, இதுலேயே எங்களுக்கு சந்தேகம் இருக்குது. அதனால் என்ன பண்ணால் இவங்க இரண்டு பேர்த்தையும் வந்து சில நாட்கள் தனியாக ஒரு இடத்துல வைக்கணும். அதாவது ஈசா யோகா மையத்தில் இல்லாமல் தனியாக ஒரு இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் சில நாட்கள் கழித்து அவங்களை கொண்டு வந்து மனநல பரிசோதனை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதிபதி அவர்கள் சொல்லிட்டாங்க. ஈசா யோகா மையத்துக்கு ஆதரவாக இருக்கிற அந்த வழக்கறிஞர் அவர் என்ன சொல்றாருன்னா, வழக்கின் நீளத்தை தூரத்தை விரிவாக்கம் செய்ய நீதிமன்றம் முடியாது அப்படிங்கிறார். அதாவது நீதிபதி கேட்டுட்டாங்க, அந்த இரண்டு பெண்களை வந்து காரணம் சொல்லிட்டாங்க, நான் வந்து யாருடைய வற்புறுத்தலையும் வந்து துறவரம் மேற்கொள்ளலை, ஆனால் எங்களுடைய முழு மனதோடு தான் துறவரம் மேற்கொண்டோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் அவங்க சொன்ன பின்னாடியும் இந்த கேஸை வெளியே மேலே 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 கொண்டு போகிறதுக்கு நீதிமன்றமால் முடியாது அப்படின்னாங்க. உடனே வந்து நீதி நீதிமன்றம் நீதிபதி என்ன சொல்றாருன்னா, இருநூத்தி இருபத்தாறு ரீட் அதிகாரப்படி நீதிமன்றம் முழுமையான நீதியை கொடுக்கறதுக்காக நாங்கள் இந்த விசாரணை பண்ணுவோம், எங்களுக்கு அதுக்கான சட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப இதனால என்ன ஆகுதுனாக்கா, ஈசா யோகா மையத்தில் இருக்கிற பழைய பிரச்சனைகள் யார் என்ன வழக்கு போட்டாங்க, இப்ப சமீபத்திலோட ஈசா யோகா மையத்தில் ஆதி திராவிடர்களுக்கான ஒரு மருத்துவ பரிசோதனை நடக்கும்போது அங்கே இருந்த ஒரு மருத்துவர் தவறான முறையில் நடந்து கொண்டான்னு சொல்லி அங்கே போக்சோ சட்டத்தில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதே மாதிரி பல விஷயங்கள் அங்கே உள்ள நடந்திருக்கு. அதே மாதிரி பல விஷயங்கள்ல வந்து அங்கு நடந்த ஒரு தற்கொலையா இருக்கட்டும் இல்லை கொலையா இருக்கட்டும், அங்கே நடந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் ஒன்றும் அந்த ஈசா யோகா மையத்துக்குள்ள என்னென்ன நடந்துச்சோ அத்தனையும் எடுத்து விசாரணை பண்ணணும், அத்தனை எடுத்து விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் கடுமையான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. இதனால என்ன இருக்கா, ஈசா யோகா மையம் மூடும் நிலைமை கூட வரலாம், இல்ல ஈசா யோகா மையத்திற்கு பயங்கர சிக்கல் வரலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்கு. இதுக்கு ஜக்கி வாசுதேவ் என்ன சொல்றாருன்னா, இல்லைங்க இந்த காமராஜ் அப்படிங்கிறவர் வந்து ஒரு அடுத்தவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு அவர் தவறான ஒரு புகார் கொடுக்குறாரு அப்படின்ட்டு சொல்றாரு. இருந்தாலும் தன்னுடைய மகளை வந்து ஒரு நல்ல இடத்துல திருமணம் செய்து வெளிநாட்டில் அனுப்ப தெரிஞ்ச வா ஜக்கி வாசுதேவுடைய பாசம் இந்த பேராசிரியர் காமராஜுக்கு இருக்காதா? தன்னுடைய இரண்டு மகள்களையும் நல்லபடியாக படிக்க வச்சு நல்ல இடத்துல திருமணம் செய்து வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்காதா? அப்ப காமராஜருக்கு வந்து அந்த எண்ணம் இருந்தா தவறு, ஆனால் ஜக்கி வாசுதேவுக்கு இருந்தால் அது சரியா? ஜக்கி வாசுதேவு ஒரு சுயநலம் பிடித்த ஒரு நபராகவே அந்த ஈசா யோகா மையத்தில் காட்சி தருகிறார்.